வேலும் மயிலும் சேவலும் துணை. சீத வயல் சுற்று நாவல் தனில் உற்ற தேவர் சிறை விட்ட பெருமாளே. குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்துள்ள திருநாவலூரில் வீற்றிருக்கும் தேவர்களை சிறையினின்றும் மீட்ட பெருமாளே என்று போற்றும் திருநாவலூர் திருப்புகழ். கோலமறை ஒத்த மாலைதனிலுற்ற கோரமதன் விட்ட கணையாலே கோதிலதருக்கள் மேவு பொழிலுற்ற கோகிலமிகுத்த குரலாலே ஆலமென விட்டு வீசுகளை பற்றி ஆரழல் இறைக்கு நிலவாலே ஆவிதளர் உற்று வாடுமெனை நித்தம் ஆசை கொடனைக்க வரவேண்டும். நாலுமறை கற்ற நான்முகன் உதித்த நாரணுமெச்சி மருகோனே நாவலர் மதிக்க வேல்தனை எடுத்து நாகமரவிட்ட மயில் வீரா சேலனும் விழிச்சி மேடுவ சிரிக்கி சீரணிதனத்தில் அணைவோனே சீதவயல் சுற்று நாவல் தனில் உற்ற தேவர் சிறைவிட்ட பெருமாளே. சீதவயல் சுற்று நாவல் தனில் உற்ற தேவர் சிறைவிட்ட பெருமாளே. தேவர் சிறைவிட்ட பெருமாளே.